அமேசான் நதியில் நீந்திச் செல்லும் ராட்சத அனகொண்டா பதற வைக்கும் வீடியோ காட்சி. ராட்சத அனகொண்டா பாம்பொன்று அமேசான் நதியில் நீந்திச் செல்லும் பதற வைக்கும் காட்சி அடங்கிய காணொலி ஒன்று தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகின்றது. அனகொண்டாக்கள் உலகின் மிகப்பெரிய பாம்பினங்களில் ஒன்றாகும் என்பது அனைவரும் அறிந்ததே. அமேசான் காடுகளில்தான் பெரும்பாலும் இந்த பாம்புகள் வசிக்கின்றன என்பதை அனைவரும் அறிந்ததே. பெரு, பொலிவியா, பிரேசில் போன்ற நாடுகளில் பரந்து விரிந்திருக்கும் இந்த மழைக்காடுகள் எண்ணற்ற உயிரினங்களின் புகலிடமாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த காடுகள்தான் அனகொண்டாக்களின் இருப்பிடமாக அறியப்படுகின்றது. இது தொடர்பாக திரைப்படங்களும் ஏராளமாக வந்திருக்கின்றன. இந்த நிலையில் அமேசான் நதியில் நீந்திச் செல்லும் ராட்சத அனகொண்டாவின் மெய்சிலுக்க வைக்கும் காட்சியடங்கிய காணொலி ஒன்று தற்போது இணையதளத்தில் அசூர வேகத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோ ஹெலிகாப்டரில் செல்லும் போது எடுக்கப்பட்டிருக்கின்றது. அமேசான் நதியில் நீந்திச் செல்லும் ராட்சத அனகொண்டா பதற வைக்கும் வீடியோ காட்சி. ராட்சத அனகொண்டா பாம்பொன்று அமேசான் நதியில் நீந்திச் செல்லும் பதற வைக்கும் காட்சி அடங்கிய காணொலி ஒன்று தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகின்றது. அனகொண்டாக்கள் உலகின் மிகப்பெரிய பாம்பினங்களில் ஒன்றாகும் என்பது அனைவரும் அறிந்ததே. அமேசான் காடுகளில்தான் பெரும்பாலும் இந்த பாம்புகள் வசிக்கின்றன என்பதை அனைவரும் அறிந்ததே. பெரு, பொலிவியா, பிரேசில் போன்ற நாடுகளில் பரந்து விரிந்திருக்கும் இந்த மழைக்காடுகள் எண்ணற்ற உயிரினங்களின் புகலிடமாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த காடுகள்தான் அனகொண்டாக்களின் இருப்பிடமாக அறியப்படுகின்றது. இது தொடர்பாக திரைப்படங்களும் ஏராளமாக வந்திருக்கின்றன. இந்த நிலையில் அமேசான் நதியில் நீந்திச் செல்லும் ராட்சத அனகொண்டாவின் மெய்சிலுக்க வைக்கும் காட்சியடங்கிய காணொலி ஒன்று தற்போது இணையதளத்தில் அசூர வேகத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோ ஹெலிகாப்டரில் செல்லும் போது எடுக்கப்பட்டிருக்கின்றது.